அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அமெரிக்க விமான நிலையத்திலேயே உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் சான் பிரான்சிஸ்கோவில் இன்று நடக்கும் முதலீட்டாளர்கள் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றுகிறார். தமிழகத்திற்கு பல்வேறு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதல்வர் மு க ஸ்டாலின் பதினேழு நாட்கள் அமெரிக்காவில் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தின் போது அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ, சிகாகோவில் உள்ள பல முக்கிய நிறுவனங்களின் தொழிலதிபர்களை சந்திக்கிறாராம். அப்போது முதல்வரின் தலைமையில் முன்னணி நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் நேற்றைய முன்தினம் இரவு பத்து மணியளவில் இவர் சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளம்பியுள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. அவர் புறப்பட்ட சில நிமிடங்களுக்கு முன்னர் முதல்வர் பயணித்த விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் செய்தி இமெயில் வாயிலாக வந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விமான நிலைய ஆணையத்திற்கு வந்த இந்த மிரட்டல் செய்தி பற்றிய தகவலானது விமானம் புறப்பட்ட பின்னர் தான் சென்னை விமான நிலைய அதிகாரிகளுக்கு தெரிய வந்துள்ளதாக தெரிகிறது. முதலமைச்சர் பயணித்த விமானமானது நேரடியாக அமெரிக்கா செல்லாமல் துபாய் வழியாகத்தான் பயணம் செய்கிறார் என்பதால் துபாயில் விமானம் தரையிறங்கும் வரையில் அதிகாரிகள் ஒருவித பதட்டத்துடன் தான் இருந்து வந்தனர். பின்னர் அன்று அதிகாலை இரண்டு மணியளவில் துபாயில் விமானம் பத்திரமாக இறங்கிய பின்னர் தான் இங்கு விமான நிலைய ஊழியர்கள் சற்று நிம்மதி பெருமூச்சு விட்டனர். முதலமைச்சர் பயணம் செய்யும் விமானம் என்பதால் முன்னதாகவே மூன்று கட்ட சோதனைகளுக்கு அந்த விமானம் உட்படுத்தப்பட்டிருந்ததால் விமானம் பாதி வழியில் தரையிறக்கப்பட வேண்டிய நிலை இல்லாத சூழலும் இருந்ததாம். ஆனால் இந்த இமெயில் எங்கிருந்து அனுப்பப்பட்டது, யார் அனுப்பினார்கள் என்ற கோணத்தில் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டும் வருகின்றனர். மேலும் அது மட்டுமல்லாமல் இன்று முதல் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரையில் பதினேழு நாட்கள் அமெரிக்காவில் தங்கி சான் பிரான்சிஸ்கோ முதலீட்டாளர் மாநாடு, தமிழ் சங்கத்தினருடன் சந்திப்பு, சிகாகோவில் வெளிநாடு வாழ் தமிழர்களுடன் சந்திப்பு என பல சந்திப்புகள் பல்வேறு நிகழ்வுகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொள்ள உள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் செப்டம்பர் ஏழாம் தேதி வணக்கம் அமெரிக்கா என்ற பெயரிலான அயலக தமிழர்களுடனான சந்திப்பை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சில சிறப்பு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். இதில் பல்வேறு தொழிலதிபர்கள், சர்வதேச தமிழ் பிரபலங்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமெரிக்கா புறப்படுவதற்கு முன்பாக சென்னையில் பேட்டியளித்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை ஈர்க்க இதுபோன்ற பயணங்களை நான் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறேன் என்பது அனைவருக்கும் நன்றாக தெரியும் என்றும் கூறியது அனைத்து தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் மத்தியிலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.